சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். இது வந்து சோழவரம் தங்க கோயில், ஸ்ரீபுரம் தங்க கோயில் பக்கத்தில் சோழவரம் அருகாமையிலே இருக்குது. இந்த கோவில் வந்து சோழ மன்னர் கட்டினது. சோழ மன்னர் வந்து பஞ்சபூத தலமாக கட்டினார். முப்பிறவி பாவங்கள் அழியத்துக்கும், இந்த பிறவியில் பிறப்பு வேறறுத்துக்கும், இந்த பிறவியில் முக்தி அடையிறதுக்கும் பஞ்சபூத தலமாக கட்டினார் சோழ மன்னர். இந்த சோழவரத்தில் இப்படி ஒரு கோயில் உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு கோவில் இந்த பஞ்சபூத தலம் இங்கே இருக்குது. காஞ்சிபுரம் நிலம், திருவனைக்காவல் நீர், திருவண்ணாமலை நெருப்பு, காளஸ்தி காற்று, இது வந்து சிதம்பரம் ஆகாயம். இந்த பஞ்சபூத தலத்தையும் ஒரு இடத்துல கட்டினார் சோழ மன்னர். அதுதான் இங்கே நாலு மூலைக்கு நாலு லிங்கம், கருவறை ஆகாயம். இந்த மாதிரி இந்த கோயில் வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இங்கே ஸ்ரீபுரம் பக்கத்தில் சோழவரத்தில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்தால் முப்பிறவி பாவம் அழியும், இப்பிறவியில் வந்து புண்ணியம் கிடைக்கும், பிறப்பு இருபத்தி ஓரு பிறப்பு வேறறும், வம்சம் வளரும். இந்த கோயில் வந்து சுற்றினா முப்பிறவி பாவம் அழிஞ்சு வம்சம் வளரும், நல்ல ஒரு செல்வம் கிடைக்கும், செல்வம் நிலையாக நிற்கும், எல்லா நல்லதும் தானாகவே நடக்கும். நம்ம இங்கே வந்து விண்ணப்பம் வச்சா எல்லா நல்லதும் தானாகவே நடக்கும். ஏன்னா இறைவனே வகுத்து இந்த கோயில் உருவானது. பஞ்சபூத தலத்தையும் ஒரு இடத்துல கட்டினார் சோழ மன்னர். இந்த இடத்துக்கு வந்து பஞ்ச விளக்கு, அஞ்சு அகல் விளக்கு எடுத்து நெய் தீபமோ எந்த எண்ணெயோ முடிஞ்சது பஞ்ச தீபம் போட்டு சாமிக்கிட்ட சோழீஸ்வரர்கிட்ட விண்ணப்பம் வச்சா எல்லாமே நல்லது நடக்கும். சுந்தரி திரிபுர சுந்தரி சோழீஸ்வரர் அவங்களுக்கு பஞ்ச தீபம் போட்டு விண்ணப்பம் வச்சா எல்லா நல்லதும் தானாக நடக்கும். இது வந்து சத்தியமான ஒரு உண்மை. இந்த கோயில் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் வந்து இந்த பஞ்சபூத தலத்தை வழிபட்டு பஞ்ச தீபம் போட்டு விண்ணப்பம் வச்சுட்டு போனீங்கன்னா உடனே நடக்கும். இதுதான் உண்மை. இந்த கோவிலுக்கு எல்லாம் வாங்க, இறைவனோட அருளை நீங்கள் பெற்று செல்லணும். இப்போ மறுபடியும் சொல்கிறேன், இந்த கோவில் வந்து எங்கேயுமே கிடையாது. காஞ்சிபுரம் நிலம், இது திருவனைக்காவல் நீர், திருவண்ணாமலை நெருப்பு, கா காளஸ்தி காற்று, சிதம்பரம் ஆகாயம். இந்த அஞ்சு தலத்தையும் ஒரு இடத்துல கட்டியிருக்காரு சோழ மன்னர். இந்த தலத்துக்கு வந்து நீங்கள் பஞ்ச தீபம் போட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கின்னு போனீங்கன்னா எல்லா நல்லதும் நடக்கும். இது சத்தியமானது. நீங்களாம் வாங்க, இந்த கோயிலை தரிசனம் பண்ணி பஞ்ச தீபம் போட்டு எல்லா பலனையும் அடை அடையணும். தலைக்கு வர தலைப்பாயோட போகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், நிறைச்செல்வம் கிடைக்கும், உயிர் புகழ் கிடைக்கும். நீங்கள் எல்லாரும் வந்து இன்புற்று வாழ்வீங்க, எல்லாமே மாறும். இங்கே வந்து இருபத்தி ஒரு பிறப்பு வேறு வரும். இந்த கோயிலுக்கு வந்து பஞ்ச தீபம் போட்டால் இருபத்தி ஒரு பிறப்பு வேறு வரும். முப்பிறவி பாவம் உடனே அழியும். அதுதான் இந்த கோவிலோட மகிமை. அதனால் இந்த கோவிலுக்கு வந்து எல்லாரும் வந்து திரிபுர சுந்தரி சோழீஸ்வரர் அருளை வாங்கிக்கின்னு போங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.